This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் கால்நடைகளுக்கு பரவி வரும் லம்பி ஸ்கின் நோயை கட்டுப்படுத்த மாடுகளை கொல்வதற்கு பதிலாக தடுப்பூசி போடும் நடவடிக்கையில் களம் இறக்கப்பட்ட பிரான்ஸ் ராணுவம். கோர்சிகாவில் நேற்று மாலை கத்தியுடன் பொதுமக்களை அச்சுறுத்திய செனகல் நாட்டைச் சேர்ந்த மாணவர் ஒருவரை சுட்டுக் கொன்ற போலீசார். சென்டினி நகரில் இளம் தம்பதி மற்றும் அவர்களது கைக்குழந்தையை பிணை கைதிகளாக பிடித்து வைத்து 10,000 யூரோக்கள் கொள்ளையிடப்பட்ட சம்பவம். பாரிஸின் 8ஆம் வட்டாரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் பெண்ணொருவர் கொடூரமாக தாக்கப்பட்டு 1,00,000 யூரோகள் மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளை. பிரான்சில் மிகவும் பிரபலமான சேமிப்பு திட்டங்களில் ஒன்றான வீட்டு சேமிப்பு திட்டத்தில் அடுத்த ஆண்டு முதல் வரவிருக்கும் முக்கிய மாற்றங்கள். ஆர்டனிஸ் பிராந்தியத்தில் உள்ள சூஸ் அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு. பாரிஸிலிருந்து அஜாச்சியோ நோக்கி சென்ற ஏர் பிரான்ஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட என்ஜின் கோளாறு காரணமாக லியோனில் அவசரமாக தரையிறக்கம். மாணவர்களின் கலை மற்றும் கலாச்சார செயல்பாடுகளை ஊக்குவிப்பதற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் பாஸ் கல்ச்சர் திட்டத்திற்கு நிதி குறைப்பை மேற்கொண்ட அரசாங்கம். லா பேங்க் பாஸ்டேல் வங்கியின் இணையதளம் மற்றும் மொபைல் செயலி ஆகியன தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். பிரான்சில் கால்நடைகளுக்கு பரவி வரும் லம்பி ஸ்கின் நோயை கட்டுப்படுத்த மாடுகளை கொல்வதற்கு பதிலாக தடுப்பூசி போடும் மாபெரும் நடவடிக்கையில் பிரான்ஸ் இராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நோய் பரவலை தடுக்க மாடுகளை கொல்ல அரசு முடிவெடுத்திருந்த நிலையில் விவசாயிகள் அதற்கு எதிராக பெரும் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். விவசாயிகளின் கோரிக்கைக்கு பணிந்த அரசு தற்போது தெற்கு பிரான்சில் உள்ள சுமார் 7,50,000 மாடுகளுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணியை இராணுவத்திடம் ஒப்படைத்துள்ளது. இதற்காக ஆயிரக்கணக்கான தடுப்பூசிகளுடன் இராணுவ வீரர்கள் அங்கு விரைந்துள்ளனர். இந்த தடுப்பூசி திட்டத்தை ஒரு மாதத்திற்குள் முழுமையாக முடிப்பதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது. கோர்சிகாவின் அஜாக்ஷோ நகர மையத்தில் சனிக்கிழமை மாலை கத்தியுடன் பொதுமக்களை அச்சுறுத்திய நபர் ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றுள்ளனர். செனகல் நாட்டைச் சேர்ந்த 26 வயதுடைய மாணவரான இவர் பாரில் ஏற்பட்ட சண்டையை தொடர்ந்து கத்தியுடன் வீதியில் இறங்கியுள்ளார். அவரை கட்டுப்படுத்த போலீசார் முயன்றனர். அவர் மீது பலமுறை டேசர் எனப்படும் மின்சார துப்பாக்கியை பிரயோகித்த போதிலும் அவர் அதற்கு கட்டுப்படாமல் தொடர்ந்து போலீசாரை நோக்கி முன்னேறியுள்ளார். அவரை எதை கொண்டும் தடுத்து நிறுத்த முடியவில்லை என அங்கிருந்த பேக்கரி உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அங்கிருந்த உணவக வாடிக்கையாளர் ஒருவர் அந்த நபரை நோக்கி நாற்காலியை வீசி தாக்கியதில் அவர் கீழே விழுந்தார். ஆனால் உடனடியாக மீண்டும் எழுந்த அந்த நபர் ஒரு போலீஸ் அதிகாரியை நோக்கி தனது கத்தியை நீட்டி குத்த முயன்றுள்ளார். தனது சக அதிகாரியின் உயிரை காப்பாற்றுவதற்காக ரோந்து பணியில் இருந்த மற்றொரு போலீஸ் அதிகாரி அந்த நபரின் மார்பை நோக்கி தனது துப்பாக்கியால் 3 முறை சுட்டார். இதில் படுகாயமடைந்த அந்த இளைஞர் உயிரிழந்தார். இந்நிலையில் இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல என உறுதிப்படுத்தியுள்ள அரசு வழக்கறிஞர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
செயின்ட் டெனி நகரில் இளம் தம்பதி மற்றும் அவர்களது கைக்குழந்தையை பிணை கைதிகளாக பிடித்து வைத்து 10,000 யூரோக்கள் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. நள்ளிரவு வீட்டிற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் தாயையும் குழந்தையையும் ஒரு அறையில் பூட்டி வைத்ததுடன் கணவனை நாற்காலியில் கட்டி வைத்து தாக்கியுள்ளனர். வீட்டிலிருந்த 10,000 யூரோகள் பணம், ஒரு ஹார்ட் டிரைவ் மற்றும் தொலைபேசி ஆகியவற்றை அவர்கள் கொள்ளையடித்துள்ளனர். குடும்பத்தினரின் அலறல் சத்தம் கேட்டு அண்டை வீட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து கட்டடத்தின் கீழே கொள்ளையிடப்பட்ட பொருட்களுடன் நின்றிருந்த கொள்ளையர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். தற்போது இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாரிஸின் 8ஆம் வட்டாரத்தில் பட்டப்பகலில் நடந்த ஒரு துணிகரமான ஆயுத முனை கொள்ளை சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. நேற்று சனிக்கிழமை பகல் 2 மணியளவில் அங்குள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பிற்குள் நுழைந்த முகமூடி அணிந்த 2 மர்ம நபர்கள் இந்த கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டிற்குள் இருந்த பெண்ணை நோக்கி துப்பாக்கியை நீட்டி மிரட்டிய அந்த கொள்ளையர்கள் அவரை ஈவிரக்கமின்றி தாக்கியுள்ளனர். குறிப்பாக அந்த பெண்ணின் முகத்தில் பலமாக தாக்கிய அவர்கள் பின்னர் அவரை கயிற்றால் கட்டி போட்டு சிறைப்படுத்தியுள்ளனர். அதன் பின்னர் வீட்டிலிருந்த விலையுயர்ந்த நகைகள், ரொக்கப்பணம் மற்றும் ஆடம்பர பொருட்கள் என அனைத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு அவர்கள் தப்பியோடியுள்ளனர். களவாடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு 1,00,000 யூரோகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கொள்ளையர்களின் தாக்குதலில் படுகாயமடைந்த அந்த பெண் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பட்டப்பகலில் நடந்த இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக பாரிஸ் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பிரான்சில் மிகவும் பிரபலமான சேமிப்பு திட்டங்களில் ஒன்றான PEL, அதாவது வீட்டு சேமிப்பு திட்டத்தில் அடுத்த ஆண்டு முதல் முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகின்றன. வரும் ஜனவரி 1 முதல் புதிதாக தொடங்கப்படும் வீட்டு சேமிப்பு திட்டத்தில் கணக்குகளுக்கு 2% வட்டி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்போதுள்ள 1.75% வட்டி விகிதத்தை விட அதிகமாகும். இருப்பினும் இந்த வட்டி உயர்வு புதிதாக கணக்கு தொடங்குபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஏற்கனவே கணக்கு வைத்துள்ளவர்களுக்கு அவர்கள் கணக்கை தொடங்கிய போது நிர்ணயிக்கப்பட்ட வட்டி விகிதமே தொடர்ந்து வழங்கப்படும். வீட்டு சேமிப்பு திட்டத்தின் சிறப்பு என்னவென்றால், ஒருமுறை நிர்ணயிக்கப்படும் வட்டி விகிதம் அடுத்த 15 ஆண்டுகளுக்கு மாறாது. முக்கியமான எச்சரிக்கை என்னவென்றால், 2011ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட கணக்குகள் வரும் 2026 மார்ச் மாதம் முதல் தானாகவே மூடப்படும். அந்த கணக்குகளில் உள்ள பணம் சாதாரண சேமிப்பு கணக்கிற்கு மாற்றப்படும். ஆனால் 2011ஆம் ஆண்டுக்கு முன்னர் தொடங்கப்பட்ட கணக்குகளுக்கு எவ்வித காலக்கெடுவும் இல்லை. பிரான்சில் லிவரெட் ஏயிற்கு அடுத்தபடியாக அதிகம் பயன்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் இணைய குறைந்தபட்சம் 225 யூரோகள் ஆரம்ப தொகையாகவும் ஆண்டுக்கு குறைந்தது 540 யூரோகள் சேமிப்பாகவும் செலுத்த வேண்டும். இதில் அதிகபட்சமாக 61,200 யூரோகள் வரை சேமிக்க முடியும். தற்போதைய நிலவரப்படி இந்த வீட்டு சேமிப்பு திட்டங்களில் மட்டும் மொத்தம் 207.1 பில்லியன் யூரோக்கள் சேமிக்கப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
ஆர்டன்ஸ் பிராந்தியத்தில் உள்ள சூஸ் அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று அதிகாலை 4:30 மணியளவில் அணுமின் நிலையத்தின் முதலாவது அணு உலை பிரிவில் திடீரென தீ பரவியது. இதனையடுத்து உடனடியாக அவசர கால அபாய ஒலி எழுப்பப்பட்டு நிலையம் முழுவதும் எச்சரிக்கப்பட்டது. எனினும் அங்கிருந்த ஊழியர்கள் மிக துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கையாக நிலையத்தின் முதலாவது பிரிவு தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இருப்பினும் தீ விபத்து உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதால் பொதுமக்களுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ எவ்வித ஆபத்தும் இல்லை என பிரெஞ்சு மின்சார வாரியம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் நிலையத்தின் இரண்டாவது அணு உலை பிரிவு வழக்கம் போல் இயங்கி வருவதால் மின்சார உற்பத்தியில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸிலிருந்து அஜாச்சியோ நோக்கி 173 பயணிகளுடன் சென்ற ஏர் பிரான்ஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட என்ஜின் கோளாறு காரணமாக லியோனில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை கிளார்மான் ஃபெரான் பகுதிக்கு மேலே பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் பயங்கர சத்தமும் அதிர்வும் ஏற்பட்டுள்ளது. விமானத்தின் இடது பக்க இறக்கையில் தீப்பிடித்ததை பார்த்ததாக பயணிகள் அச்சத்துடன் தெரிவித்தனர். இடது என்ஜின் செயலிழந்ததை உறுதி செய்த விமானி விமானத்தை அவசரமாக தரையிறக்க தீர்மானித்தார். விமானம் திடீரென உயரத்தை இழந்ததால் பயணிகள் மரண பயத்தில் அலறியுள்ளனர். இருப்பினும் விமானியின் சாமர்த்தியத்தால் விமானம் பாதுகாப்பாக லியோனில் தரையிறக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மாணவர்களின் கலை மற்றும் கலாச்சார செயல்பாடுகளை ஊக்குவிப்பதற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் பாஸ் கல்ச்சர் திட்டத்திற்கு அரசாங்கம் பெரும் நிதி குறைப்பை அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் இத்திட்டத்திற்கு 61.8 மில்லியன் யூரோக்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 10 மில்லியன் யூரோக்கள் குறைவாகும். இந்த திடீர் நிதி குறைப்பின் காரணமாக தியேட்டர்கள், கலைக்குழுக்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்க உள்ளன. பல பாடசாலைகள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நாடகங்கள், கலை பயிற்சி பட்டறைகள் மற்றும் கலைஞர்களுடனான சந்திப்புகள் போன்ற கலாச்சார கல்வி திட்டங்களை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளன. அனைவருக்கும் கலாச்சாரத்தை கொண்டு சேர்ப்பதே இத்திட்டத்தின் நோக்கமாக இருந்த போதிலும் தற்போது இந்த நிதி இழப்பு சமூக மற்றும் பிராந்திய ஏற்றத்தாழ்வுகளை மேலும் அதிகரிக்கும் என ஆசிரியர் சங்கங்கள் கடும் கவலை தெரிவித்துள்ளன. குறிப்பாக மாணவர் ஒருவருக்கு வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டு முறையை நீக்குவது எதிர்காலத்தில் கலை உலகிற்கும் கல்வித்துறைக்கும் நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் வாரம் நெருங்கும் இவ்வேளையில் லாபாங் போஸ்டல் வங்கியின் இணையதளம் மற்றும் மொபைல் செயலி ஆகியன தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடங்கியுள்ளன. இதனால் வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகளை ஆன்லைனில் அணுக முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் கடைகளில் கார்டு மூலம் பணம் செலுத்தும் வசதியும் SMS மூலமான அங்கீகாரமும் வழக்கம் போல் செயல்படுவதாக வங்கி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தபால் துறையின் பார்சல் கண்காணிப்பு தளமான காலசிமோ மற்றும் டிஜிபோஸ்ட் சேவைகளும் முடங்கியுள்ளதால் பண்டிகை கால பார்சல்களை கண்காணிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரச்சினையை சரி செய்ய தொழில்நுட்ப குழுவினர் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.